2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு சம வாய்ப்பு அளித்திருப்பது அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. தேர்தல் பிரச்சாரங்கள், வேட்பாளர்கள் தேர்வு என்று தேர்தல் ஜுரம் தமிழகமெங்கும் பற்றி கொண்டுள்ளது. இந்நிலையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட 20 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 50% பெண்கள் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்று ஏற்கனவே சீமான் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் பெண் வேட்பாளர்களை பார்த்தோம் என்று சொன்னால் பெரம்பலூர் கா சாந்தி, வேலூர் தீபலட்சுமி, வடசென்னை பி காளியம்மாள், பொள்ளாச்சி அனுஜா, ராமநாதபுரம் தி புவனேஸ்வரி, கடலூர் சா சித்ரா, திருநெல்வேலி பா சத்யா, தருமபுரி ரா ருக்மிணி தேவி, விழுப்புரம் பிரகலதா, திருவள்ளூர் மா வெற்றி செல்வி, நாகப்பட்டினம் போ மாலதி, மயிலாடுதுறை கு சுபாஷினி, நீலகிரி சே மணிமேகலை, ஈரோடு மா கி சீதாலட்சுமி, காஞ்சிபுரம் தா ரஞ்சினி, தென்சென்னை ஆஜே ஷெரின், மதுரை கா பாண்டியம்மாள், சிவகங்கை வே சத்யபிரியா, ஆரணி ஆ தமிழரசி, புதுச்சேரி நீ ஷர்மிளா பேகம் ஆகிய 20 பெண் வேட்பாளர்களுமே இந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே நன்றாக படித்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. திமுக போட்டியிடும் 20 தொகுதிகளில் 2 பெண்களும், அதிமுக போட்டியிடும் 20 தொகுதிகளில் 1 பெண்ணும், காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் 10 தொகுதிகளில் 1 பெண்ணும் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பாஜக போட்டியிடும் 5 தொகுதிகளில் 1 பெண்ணும் போட்டியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மக்களவை தேர்தலை பொறுத்தவரையில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே 40 தொகுதிகளுக்கு 20 பெண்கள் என்று 50% பெண்கள் போட்டியிடுவார்கள் என்று ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்தபடியே இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். தமிழகத்தின் மிகப்பெரிய திராவிட கட்சிகளெல்லாம் பெண்களுக்கு குறைவான சீட்டுகளை கொடுத்துள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சியின் இந்த அதிரடி நடவடிக்கையானது அரசியல் தளத்தில் பலரிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.